அதனால் ஏற்படும் மரணத்திற்கும் அந்தந்த மாநில அரசுகளும் நாய்களுக்கு உணவளிப்பவர்களுமே பொறுப்பு என்றும் பெரும் இழப்பீட்டுத் தொகையை நிர்ணயிக்கப் போவதாகவும் உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளது. தெருநாய்கள் வழக்கு தொடர்பான இடையீட்டு மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திரு விக்ரம்நாத், திரு சந்தீப் மேத்தா, திரு அஞ்சாரியா ஆகியோர் முன்பு கடந்த 7ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது நாடு முழுவதும் கல்வி நிலையங்கள், விளையாட்டு வளாகங்கள், நெடுஞ்சாலைகள், ரயில் மற்றும் பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட இடங்களில் இருந்து தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க 8 வாரங்கள் கெடு விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். தெருநாய்களை பிடித்து கருத்தடை செய்த பின் பிடித்த அதே பகுதியில் மீண்டும் விட்டால் மொத்த நோக்கத்தையும் அது தோல்வியடைய செய்துவிடும் என்று அவர்கள் எச்சரித்திருந்தனர். இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வாதிட்ட நாய்கள் எதிர்ப்பு தரப்பு மூத்த வழக்கறிஞர் திரு அரவிந்த் தத்தார், நவம்பர் 7ஆம் தேதி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு நியாயமானது என்றும் அதனை ஆதரிப்பதாகவும் கூறினார். ஒரு தெருநாய் கேட்டட் கம்யூனிட்டி எனப்படும் மூடப்பட்ட வளாகத்தில் வாழ்ந்தாலும் ABC விதி 7இன் படி தெருநாயாகவே தொடர்கிறது என்று அவர் தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், ஒரு மூடப்பட்ட வளாகத்தில் வசிக்கும் 90% பேர் நாய்கள் வேண்டாம் என்றும் 5% பேர் நாய்கள் இருக்க வேண்டும் என்றும் கூறினால் அங்கேயே நாய்கள் தொடர்ந்து இருக்க வேண்டுமா என வினவினார். அதற்கு பதிலளித்த திரு அரவிந்த் தத்தார், மூடப்பட்ட வளாகத்தில் வசிக்கவும் தெருநாய்களுக்கு உரிமை இல்லை என்று கூறினார். விமான நிலையம், பூங்காக்கள், நீதிமன்ற வளாகங்களில் இருந்தும் தெருநாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அடுத்து வாதிட்ட நாய்கள் ஆதரவு தரப்பு வழக்கறிஞர் திரு விகாஸ் சிங், கடந்த ஆண்டு பாம்பு கடியால் 50,000 பேர் பலியானதாகவும் குரங்கு கடிக்கு பலர் ஆளாகியுள்ளதையும் சுட்டிக்காட்டி எல்லைகளை கட்டுப்படுத்தி சுற்றுச்சூழலை சமன்படுத்தும் நாய்களை ஏன் ஒழிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். அகற்றப்படும் நாய்களை கருத்தடைக்கு பின் அதே இடத்தில் மீண்டும் விடாவிட்டால் அதற்கு அடுத்த நிலையில் உள்ள கொடூரமான நாய்கள் வெளிப்படும் என்று அவர் எச்சரித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், 9 வயது குழந்தை நாய்க்கடியால் பலியான விவகாரத்தில் அதற்கு உணவளித்தவர்கள் பொறுப்பேற்பார்களா என வினவினார். ஒவ்வொரு நாய்க்கடிக்கும் அதனால் ஏற்படும் மரணத்திற்கும் அந்தந்த மாநில அரசுகளும் நாய்களுக்கு உணவளிப்பவர்களுமே பொறுப்பு என்றும் பெரும் இழப்பீட்டுத் தொகையை நிர்ணயிக்கப் போவதாகவும் நீதிபதிகள் எச்சரித்தனர். நாய்களுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் அவற்றை தங்கள் வீடுகளுக்கு எடுத்து சென்று பராமரிக்காமல் எதற்கு சாலையில் சுற்றித் திரிய விட வேண்டும் என்றும் அவர்கள் வினவினர். வழக்கு விசாரணை வரும் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.